சொற்ப காலத்தில் நிறைந்த வாழ்க்கை. வாழும் நாட்கள் எத்தனை என்பதல்ல, அந்த நாட்களை எப்படி ஆக்கினோம் என்பதுதான் இங்கே முக்கியம். 80 வயது வாழும் பல பேர் 60 வருடங்களை வீணாக்கி இருப்பார்கள். 60 வருடங்கள் வாழ்வார்கள், 50 வருடங்கள் வீணாகி போகும். ஏதோ 5-10 வருடங்கள் தான் அல்லாஹ்வோடு அவர்கள் வந்து வாழ ஆரம்பிக்கிறார்கள். நிறைய பெரியவர்களை பார்க்கலாம், அவர்கள் பணி செய்யும் காலமெல்லாம் அவர்களுக்கும் பள்ளிவாசலுக்கும் தொடர்பு குறைவானது. ரிட்டையர்ட் ஆன பின்னால் அவர்கள் பள்ளியுடனேயே வருவார்கள். நிறைய பேர் இந்தியா முழுக்க இல்ல, உலகம் முழுக்க நீங்கள் பார்க்கலாம், பள்ளிவாசலோடு அல்லாஹுவோடு நேரம் கொடுக்கிற காலம் நீண்ட காலம் வெளியிலே கொடுத்திருப்பார்கள். சொற்ப காலம்தான் இங்கே வருவார்கள். பருவம் வந்த காலத்திலிருந்து மௌத்து வர்ற காலம் வரைக்கும் பள்ளிவாசலோடு தீனோடு தொடர்பு பெற்றவர்களை விரல் விட்டு தான் எண்ண வேண்டும். பருவ காலங்கள் எங்கோ செலவாயிருக்கும். வித்தியாசம் அன்னை ஃபாத்திமா அவர்கள் பெற்றெடுத்த அன்பு புதல்வர்களும் வித்தியாசம். அன்னை ஃபாத்திமா மொத்த காலமும் மிகச்சிறந்த பெண்ணாக, மார்க்க பற்று நிறைந்த பெண்ணாக, அத்தனை காலத்திலும் அல்லாவின் தொடர்பும் ரசூலின் நெருக்கமும் பெற்ற பெண்ணாக, காலம் குறைவு, அத்தனை காலமும் அல்லாஹுவோடு. அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்வானாக.